SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினான்கு உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே ஒன்று குளுக்கோஸின் வளைய அமைப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. இந்த கேள்வியானது இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. இரண்டு ஃபிரக்டோஸின் வளைய அமைப்பு பற்றி குறிப்பு வரைக மற்றும் மூன்று கிளைக்கோசிடிக் பிணைப்பு என்றால் என்ன? இந்த கேள்வியானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். ஒன்று குளுக்கோஸின் வளைய அமைப்பு. குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்பாடு C six H twelve O six என்பதை நாம் அறிவோம். அது மட்டுமல்லாமல் குளுக்கோஸின் திறந்த சங்கிலி அமைப்பையும் கற்றுள்ளோம். இதுவே குளுக்கோஸின் திறந்த சங்கிலி அமைப்பு. இந்த திறந்த சங்கிலி அமைப்பில் உள்ள கார்பன்களுக்கு முதலில் எண்ணிட கற்றுக்கொள்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. முதலாவது கார்பனுடன் காணப்படுகின்ற இரட்டை பிணைப்பு ஆக்சிஜனின் பை பிணைப்பு முறிந்து ஐந்தாவது கார்பனுடன் பிணைப்பை உருவாக்கிக் கொள்ளுகின்ற காரணத்தினால் ஐந்து கார்பன் ஒரு ஆக்சிஜனை கொண்ட பைரானின் அடிப்படை அமைப்பை குளுக்கோஸின் வளைய அமைப்பு பெறுகிறது. இந்த அமைப்பில் ஐந்து கார்பன்கள் உள்ளன, ஒரு ஆக்சிஜன் உள்ளது. இந்த வளைய அமைப்பில் உள்ள ஐந்து கார்பன்களின் இணைதிறன்களை பூர்த்தி செய்வோம். அந்த வளையத்தில் உள்ள அனைத்து கார்பன்களுக்கும் எண்ணிடுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஆறாவது கார்பன் வளையத்தில் காணப்படவில்லை. இது C H two O H ஆக காணப்படுகிறது. மீதமுள்ள பிணைப்புகளை திறந்த சங்கிலி அமைப்பை பார்த்து நிரப்பிக் கொள்வோம். திறந்த சங்கிலி அமைப்பை பார்த்து பூர்த்தி செய்து கொள்வோம். O H, H, O H, H, O H, O H, H மற்றும் ஐந்தாவது கார்பனுடன் ஒரு H. ஆக இதுவே குளுக்கோஸின் வளைய அமைப்பு ஒன்று. இந்த வளைய அமைப்பிற்கான பெயர் ஆல்பா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸ். இங்கு ஆல்பா என்பது ஐந்து கார்பன் மற்றும் ஆக்சிஜன் கொண்ட வளைய தளத்திற்கு மேல் ஆறாவது C H two O, C H two O H தொகுதியும் அதற்கு எதிராக, அதாவது தளத்திற்கு கீழாக முதலாவது கார்பனில் O H உம் காணப்படுகிறது. இத்தகைய அமைப்பு ஆல்பா அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. டி என்பது ஐந்தாவது கார்பனில் உள்ள O H வலதுபுறம் உள்ளதை குறிக்கின்றது. பிளஸ் என்பது குளுக்கோஸ் தள முனைவுற்ற ஒளியை வலதுபுறமாக சுழற்றுகிறது. பைரனோஸ் என்பது இந்த வளைய அமைப்பானது பைரானின் அமைப்பை ஒத்திருக்கக்கூடிய காரணத்தினால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆக ஆல்பா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸ் என்பது இந்த வளைய அமைப்பினுடைய பெயர். இதனுடைய மற்றொரு வளைய அமைப்பை பார்ப்போம். இதுவே மற்றொரு குளுக்கோஸின் வளைய அமைப்பு. இந்த வளைய அமைப்பில் வளைய தளத்திற்கு மேலாக C H two O H தொகுதி உள்ளது. அதுபோல சி ஒன் கார்பனில் உள்ள O H தொகுதி காணப்படுகிறது. ஆக இவை இரண்டும் வளைய தளத்திற்கு மேலாகவே காணப்படுகின்ற காரணத்தினால் இந்த அமைப்பானது பீட்டா அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பீட்டா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸ். ஆக ஆல்பா வடிவமைப்பு என்பது தளத்திற்கு மேலாக ஆறாவது C H O H தொகுதியும் அதற்கு எதிராக சி ஒன் கார்பனில் உள்ள O H தொகுதி தளத்திற்கு கீழாகவும் அமைந்திருக்கும். பீட்டா வடிவமைப்பு என்பது தளத்திற்கு மேலாக ஆறாவது C H O H தொகுதியும் சி ஒன் கார்பனில் உள்ள O H காணப்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இத்தகைய மாற்றியங்கள், அதாவது ஆல்பா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸும் பீட்டா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸும் மாற்றியங்கள். இவை இரண்டும் சி ஒன் என்ற கார்பனை பொறுத்து அந்த கார்பனுடன் காணப்படுகின்ற தொகுதிகளின் இடமாற்றத்தினால் இத்தகைய மாற்றியங்கள் உண்டாகின்றன. இந்த மாற்றியங்கள் தான் ஆனோமர்கள் என அழைக்கப்படுகின்றன. கேள்வி எண் மூன்று, கிளைகோசிடிக் பிணைப்பு என்றால் என்ன? இந்த கேள்வியானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். இங்கு பார்ப்பது ஆல்பா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸ். இது ஒரு ஒற்றை சர்க்கரை. இது பீட்டா டி மைனஸ் ஃப்ரக்டோபியூரனோஸ், இது ஒரு ஒற்றை சர்க்கரை. ஆல்பா டி பிளஸ் குளுக்கோபைரனோஸில் உள்ள கார்பன் ஒன்னுடன் காணப்படுகின்ற O H தொகுதியும் பீட்டா டி மைனஸ் ஃப்ரக்டோபியூரனோஸில் கார்பன் ரெண்டில் காணப்படுகின்ற O H தொகுதியும் வினை புரிந்து ஒரு நீர் மூலக்கூறை இழந்து இரண்டு ஒற்றை சர்க்கரைகள் இந்த ஆக்சிஜன் பிணைப்பால் பிணைக்கப்பட்டு இரட்டை சர்க்கரைகளாக மாறுகின்றன. இந்த ஆக்சிஜன் பிணைப்பே கிளைகோசிடிக் பிணைப்பு. கிளைகோசிடிக் பிணைப்பினுடைய வரையறை பார்ப்போமா? இரண்டு ஒற்றை சர்க்கரைகளை இணைக்கும் ஆக்சிஜன் பிணைப்பு கிளைகோசிடிக் பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உருவான இந்த இரட்டை சர்க்கரையானது சுக்ரோஸ். இதன் பெயர் alpha D plus glucopyranosyl beta D minus fructofuranoside. இந்த இரண்டு ஒற்றை சர்க்கரைகளை இணைக்கும் இந்த கிளைகோசிடிக் பிணைப்பினுடைய பெயர் alpha one comma beta two glycosidic பிணைப்பு என்று. ஆக இந்த வீடியோவிலே குளுக்கோஸின் வளைய அமைப்பு, ஃப்ரக்டோஸின் வளைய அமைப்பு மற்றும் கிளைகோசிடிக் பிணைப்பு என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.